பேய் வேஷம், இது ஒரு திகில் கதை. இரவின் அமைதியில் ஒரு சிறிய சத்தம் கூட பெரிய ஓசை எழுப்பும் அளவிற்கு அந்த இடம் கொடூர அமைதியில் உறைந்து போயிருக்க, அந்த பகுதியில் தனித்து விடப்பட்டிருந்த அந்த பெரிய வீடு மட்டும் எவ்வித மூச்சும் விடாமல் ஒருவித அமானுஷ்யத்தை தாங்கிக் கொண்டிருந்தது. வானம் தன் மின்மினி கண்களால் அந்த வீட்டை வேவு பார்த்து கொண்டே நிலவுக்கு எச்சரிக்கை செய்தபடி இருந்தது. அந்த நேரத்தில் காய்ந்து போன சருகுகளை மிதித்து ஓசை எழுப்பியபடி ஒரு இளஞ்சோடி அந்த வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கையில் இருந்த பெட்டி அவர்களை வீட்டை விட்டு ஓடி வந்த ஜோடி போல அடையாளப்படுத்தியது. சீதர், நைட்டு இந்த வீட்டில் தான் நம்ம தங்க போகிறோமா? வீட்டை பார்த்த கண்களில் தன் பயத்தை பிரதிபலித்தாள் மதுமிதா. ஆமாம் மது, ஒரே ஒரு நைட்டு தான். விடிஞ்சதும் பஸ்ஸை பிடிச்சி நேராக சென்னைக்கு போயிடலாம். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. வீட்டை விட்டு ஓடி வந்த நமக்கு இந்த நைட்டில் எவன் ரூம் கொடுப்பான் சொல்லு? 1008 கேள்வி கேட்குறான். என்னோடய ஃப்ரெண்டு சதீஷோட மாமா தான் இந்த வீட்டோட வாட்ச்மேனாக இருக்கார். அதனால் ஒரு பிரச்சனையும் வராது. அவள் கைகளை பிடித்து கொண்டு ஆறுதல் படுத்தினான். அதுக்குல்ல அந்த வீட்டை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம இங்கே தான் தங்கணுமா? அவள் முகத்தில் பயத்தின் ரேகைகள் ஓடின. ஏய், இந்த மாதிரி ஒரு சூழலில் எவ்வளோ பெரிய வீடு அமையிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நீ என்ஜாய் பண்ணாமல் இப்படி கோழி குஞ்சாட்டம் நடுங்கிறியே செல்லக்குட்டி. அவள் கன்னத்தில் அவன் வருட கைகளை தட்டி விட்டாள். பேசாம இருங்க, நானே ரொம்ப பயத்தில் இருக்கேன். இந்த நேரத்தில் உனக்கு ரொமான்ஸ் கேட்குதா? பொரிந்து தள்ளினாள். சரி சரி, ஓகே ஓகே. நீ இப்போ தான் முத முதல்ல இந்த வீட்டை தன்னந்தனியாக வந்து இருக்க, அதனால தான் அப்படி உனக்கு பயமாக இருக்குது. அப்புறம் போக போக ரிலாக்ஸ் ஆகிடுவேன். அவன் சொன்னதை கேட்கும் நிலையில் இல்லை என அவள் முகம் உணர்த்தியது. இருவரும் பேசிக்கொண்டே அந்த வீட்டின் கதவருகே வந்து விட்டார்கள். ரொம்ப பழைய மரக்கதவு, பலமாக அடித்தால் உடைந்து விடும் போல இருந்தது. கவனத்தோடு கதவை லேசாக தட்டினான் சீதர். பயத்தில் மதுமிதா இன்னும் நெருக்கமாக அவன் உடலோடு ஒட்டிக்கொண்டாள். யாருமே கதவை திறக்கவில்லை. நான் சதீஷோட ஃப்ரெண்டு சீதர் வந்திருக்கேன், கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா? உள்ளே இருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வரவில்லை. பதிலுக்கு அவன் போட்ட சத்தம்தான் அந்த வீடு முழுக்க எதிரொலித்த மாதிரி இருந்தது. ஒன்றிரண்டு நிமிடங்கள் யாராவது வந்து கதவை திறப்பார்கள் என பொறுமையோடு காத்திருந்தனர். யாருமே வந்து கதவை திறக்கவில்லை. சீதர் உள்ளே போக எத்தனித்தான். அவன் அவசரமாக கதவை தள்ளி திறக்க முயன்றபோது மதுமிதா தடுத்தாள். வேணா சீதர், உள்ளே போகாத, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்கு, இங்கேருந்து போயிடலாம், என் பேச்சை கேளு ப்ளீஸ், பயத்தில் கெஞ்சினாள்.
சதீஷோட மாமா உள்ளே தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். தைரியமாக உள்ளவா மது, அதான் நான் இருக்கேன்ல. அவன் தெம்பாக சொல்லி கொண்டிருக்கும் போதே கதவு கிரீச்சென ஒரு சத்தம் போட்டபடி தானாக திறந்து கொண்டது. அவ்வளவு நேரம் தைரியமாக இருந்த சீதர் கூட கொஞ்சம் பயத்தில் ஆடித்தான் போய்விட்டான். ஆனாலும் காதலி முன்னாடி பயத்தை வெளிக்காட்டிக் கொள்ள அவன் விரும்பவில்லை. மதுமிதாவின் நிலைமையை சொல்ல வேண்டியதில்லை. பயத்திலே கரைந்து உருகி விடுவாள் போல இருந்தாள். பழைய கதவு, அதான் நான் தட்டுனதும் திறந்துடுச்சு, வா போலாம். மதுமிதா வராமல் போகவே அவளின் கைகளை பற்றி கொண்டு, இல்லை இழுத்து கொண்டு உள்ளே சென்றான் சீதர். முதலில் மங்கிய பல்பு வெளிச்சத்தில் சுமாராக சுத்தம் செய்யப்பட்ட ஹால் தெரிந்தது. உள்ளே இருந்தது எல்லாம் பழைய காலத்து பொருட்கள். அதில் ஒன்று கோல்டு பிரேம் போட்ட ஆளுயர போட்டோ. அது ஹாலின் மத்தியில் மாட்டப்பட்டிருந்தது. போட்டோவில் வயதான ஒருத்தர் கம்பீரமாக நின்று கொண்டு போஸ் கொடுத்தபடி இருந்தார். அவர் கண்கள் அவர்களையே பார்த்த மாதிரி அவனுக்கு தோணியது. அவர் இறந்த ஆண்டு அந்த போட்டோவின் கீழ் பொறிக்கப்பட்டிருந்தது. சுமார் 50 வருடங்களுக்கு முன்னரே அவர் மறைந்து விட்டாரென அது சொல்லியது. ஹாலில் மற்ற பொருட்கள் தூசி அடித்து போனாலும் இந்த போட்டோ மட்டும் தூசி எதுவும் இல்லாமல் பளிச்சென இருந்தது. அவர்களை ஆச்சரியப்படுத்தியது. வேறு யாருமே அந்த ஹாலில் இல்லை. ஒருவித அமானுஷ்ய அமைதி அங்கு நிலவியது. சீதர் கூப்பிட்டு பார்த்தான், கத்தி பார்த்தான். யாருமே அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி அவனுக்கு தெரியவில்லை. சதீஷோட மாமா வர்ற வரைக்கும் இந்த சோபாவில் உட்காந்து வெயிட் பண்ணலாம் வா என பயத்தில் உறைந்த அவளை வலுக்கட்டாயமாக சோபாவில் உட்கார வைத்தான். தானும் அவள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். அவளுடன் நெருக்கத்தில் தனியாக இருந்த நேரமெல்லாம் சீதர் ரொமான்ஸ் மூடுக்கு உடனே சென்று விடுவான். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக இன்று அமைதியாக இருந்தான். அவனையும் பயம் மெல்ல மெல்ல ஆட்கொள்ள ஆரம்பித்திருந்தது. ஒரு 3 நிமிடங்கள் கரைந்து போயிருக்கும். அந்த நிசப்தத்தை குலைக்கும் வண்ணமாக முதலில் ஒரு ஆந்தை அலறும் சத்தம் அவர்களுக்கு தொடர்ந்து கேட்டது. அதைத் தொடர்ந்து சில நாய்கள் ஊளையிட்டன. மதுமிதா சீதரை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். அவனும் அவள் முதுகை பற்றி கொண்டு பயத்தில் இருந்து வெளிவர பார்த்தான். ஊளையிடும் சத்தம் நின்ற பிறகு மீண்டும் ஒரு மயான அமைதி அங்கு நிலவியது. இருவரும் என்ன பேசுவது என தெரியாமல் பயத்தில் அமைதியாக இருந்தனர். சுற்றும் முற்றும் பார்த்தபடி இருந்தான் சீதர். மதுமிதா எதையும் பார்க்க விரும்பவில்லை. கண்களை இறுக மூடிக்கொண்டு அவன் தோளில் முகம் புதைத்திருந்தாள். ஏதோச்சையாக சுவற்றில் மாட்டிய அந்த ஆளுயர போட்டோவை பார்த்தபோது அவன் முதுகுத்தண்டு சில்லிட்டது. அதிர்ச்சியில் வாயை பிளந்து விட்டான். அதில் கம்பீரமாக இருந்த சற்று முன் பார்த்த அந்த வயதான உருவம் இப்போது அங்கு இல்லை. கண்களை கசக்கி பார்த்தபோது அதே நிலைதான். மதுமிதாவை மெல்ல மெல்ல விலக்கி அந்த போட்டோவை தன் ஆட்காட்டி விரலால் சுட்டிக்காட்டிய போது வீல் என அலறிவிட்டாள். அவள் அலறின அலறல் அவன் பயத்தை இன்னும் பன்மடங்காக பெருக்கிவிட்டது.
மது, இங்கிருந்து போயிடலாம். அவள் மிகவும் எதிர்பார்த்த அந்த வார்த்தைகளை தாமதிக்காமல் கூறிவிட்டான். இனியும் இங்கு இருந்தால் நல்லதில்லை என அவனுக்கு பட்டது. அவள் கையை பிடித்து கொண்டு வாசல் கதவு நோக்கி ஓடினான். கதவு மூடியிருந்தது. கதவை எவ்வளவு முயன்றும் அவனால் திறக்க முடியவில்லை. முட்டி தள்ளிய போதும் காலால் பலங்கொண்டு உதைத்த போதும் அவனால் கொஞ்சம் கூட கதவை அசைக்க முடியவில்லை. வெளியே லேசாக உடைந்துவிடும் போல தோன்றிய கதவு உள்ளே மிகவும் பலமாக இருந்தது. நன்றாக மாட்டிக்கொண்டோம் என்பதை அறிந்த மதுமிதா அழத் துவங்கினாள். அவளை தன் மார்பில் சாய்த்து தேற்றிக்கொண்டே ஒரு பயம் கலந்த பார்வையை நாலா பக்கமும் வீசினான். அப்போது ஹாலை ஒட்டியபடி இருந்த மாடிப்படிகளில் இருந்து யாரோ நடந்து வரும் ஓசை கேட்டது. ஒருவேளை சதீஷின் மாமாவாக இருக்குமோ? அப்படி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஓசை அதிகமாக அதிகமாக அவன் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. மதுமிதாவின் அழுகையும் சட்டென நின்றுவிட்டது. விசும்பலோடு அந்த மாடிப்படியை நோக்கி ஆர்வம் கலந்த பயத்தோடு பார்த்தபடி இருந்தாள். மாடிப்படிகளில் இறங்கி ஆளில் வந்த உருவம் வேறு யாருமில்லை. அது சாட்சாத் அந்த போட்டோவில் இருந்த இறந்து போன வயதான உருவம்தான் அது. மூச்சு நின்றுவிடும் போல இருவரும் பயத்தில் உறைந்து போயினர். வீறிட்டு கத்த அலறக்கூட அவர்களால் முடியவில்லை. நாக்கு உலர்ந்து போய் மேலே ஒட்டி கொண்டது. அந்த வயதான உருவம் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. நீங்க யாரு யாரு கிட்ட வராதீங்க! எப்படியோ பயத்தில் சத்தமாக கத்திவிட்டான். மதுமிதா பின்னாடி இருந்தது. அவன் முதுகை இறுக்கமாக கட்டி கொண்டிருந்தாள். மயக்கம் அடையும் நிலையில் இருந்தாள். என்னையே யாருன்னு கேட்குறீங்களா? ஏன் அனுமதி இல்லாமல் உள்ள நுழைஞ்சது உங்களுக்கு இவ்வளோ தைரியம் இருக்கு? அந்த வயதான பேய் உருவத்தை மேற்கொண்டு பேச விடாமல் கட் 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 என்று சொல்லியபடி அந்த படத்தின் டைரக்டர் ஜெகன் கத்தினார். அந்த ஹால் எங்கும் ஒளிவெள்ளம் பாய்ச்சப்பட்டது. ஓடிக்கொண்டிருந்த கேமரா நிறுத்தப்பட்டது. சீதரை பின்புறம் கட்டி கொண்டிருந்த மதுமிதா விலகி போய் கைக்குட்டை எடுத்து முகத்தில் ஒற்றி கொண்டிருந்தாள். சீதர் ரிலாக்ஸாக நின்றபடி என்ன என்பது போல டைரக்டரை நோக்கி பார்த்து கொண்டிருந்தான். பேய் வேஷம் போட்டவர் குழப்பமாக டைரக்டரை பார்த்து கொண்டிருந்தார். என்னையா நடக்குதுங்க? ஸ்கிரிப்டில் இல்லாத டயலாக்கை யாரையா அந்த களத்துக்கு சொல்லி பேச சொன்னது? என் பக்கத்தில் இருந்த உதவி டைரக்டரை கேட்டுக்கொண்டிருந்தார். நான் எதுவும் பேசி சொல்லிக் கொடுக்கலங்க சார், உதவி ஜகா வாங்கினார். பின் எப்படியா அவர் பேசுகிறாரு? கூப்பிடியா அந்த களத்தை, என்னன்னு கேட்போம். உதவி ஓடிப்போய் விஷயத்தை சொல்லி அந்த வயதான பேய் வேஷம் போட்டவரை டைரக்டர் முன் நிறுத்தினார். ரங்கா சார், ஸ்கிரிப்டில் இல்லாத வசனத்தை ஏன் பேசுனீங்க? உங்களால் எல்லோருடைய வேலையும் கெடுது பாருங்க, டைரக்டர் எரிச்சலாக பேசினார். ஜெகந்தம்பி, அந்த இடத்துல இந்த டைலாக் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி அப்படி பேசினேன். இதில் என்ன தப்பு இருக்குது சார்? ஸ்கிரிப்டில் இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எல்லோரும் அப்படி தான் பண்ணுறாங்க. நீங்கள் மட்டும் என்ன புதுசா?
தம்பி, உங்கள் ஸ்கிரிப்டில் அந்த இடத்துல வெறும் அஹஹஹான்ற சத்தம் சிரிக்கிறது மட்டும்தான் இருக்குது. எனக்கு அது பிடிக்கல. அதுக்கு பதிலாக இந்த டயலாக்கை சொன்னேன்னா நீங்கள் அந்த ஸ்கிரிப்டில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சார், எனக்கே அட்வைஸ் பண்ணுறீங்களா? நான் இந்த படத்துக்கு டைரக்டர். நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். எனக்கு வேறு எதுவும் நீங்கள் சொல்லிக் கொடுக்காதீங்க, ரைட்? தம்பி, என்னால் அப்படியெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஜடம் மாதிரி நடிச்சிட்டு போக முடியாது. நல்லது சொன்னால் ஏற்றுக்கணும். ஓஹோ, அப்படியா? நீங்கள் இந்த படத்தில் ஜடம் மாதிரி நடிச்சிட்டு போக வேணாம், நீங்கள் கிளம்பலாம் சார், நான் வேறு யாரையாவது போட்டுக்கிறேன். ரங்கா அதிர்ச்சியில் டைரக்டரை நம்ப முடியாமல் பார்த்தார். தம்பி, என்னால் பாதியில் இதில் இருந்தால்தான் விலக முடியாது. என் போர்ஷனை முடிச்சுட்டு தான் நான் வெளியே போவேன், விடாப்படியாக இருந்தார் ரங்கா. யோ உதவி, இந்த ஆளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியா? நான் எவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், போகாமல் அப்படியே மாடு மாதிரி நிற்கிறாரு. உதவி இவ்வளோ எடுத்துச் சொல்லியும் ரங்கா விடாமல் அந்த இடத்தை விட்டு நகர மறுத்தார். டைரக்டர் இன்னும் டென்ஷன் ஆனார். கோபத்தில் கத்தினார். டைரக்டர் கிளம் பூட்ட கேசு என்றெல்லாம் சில வார்த்தைகளை உபயோகித்து திட்டியதை கூட அவர் ஏற்றுவிட்டார். ஆனால் அசிங்கமான வார்த்தைகளை உபயோகித்து அவரின் நடிப்பை பற்றி கேவலமாக அவர் கத்தியதுதான் அவரின் மனசை ரொம்ப பாதித்தது. இதுவரை யாரும் அப்படி அந்த அளவுக்கு திட்டி தீர்த்ததில்லை. உடைந்த மனதோடு செட்டிலிருந்து அகன்றார். அனைவரும் ரங்காவுக்காக ஒச்சு மட்டுமே கொட்டினார்கள். யாருமே அவருக்காக பரிந்து பேசவில்லை. டைரக்டர் படத்திலிருந்து தூக்கி விடுவாரே என்கிற பயம்தான். தன் வீட்டிற்கு போய் தன் மனைவியிடம் மனக்குமுறலை கொட்டி தீர்த்து கொள்ள விரும்பினார் ரங்கா. கொந்தளித்த மனதோடு காரை வேகமாக ஓட்டியபடி அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். டைரக்டர் ஜெகன் திருப்தியோடு ஷூட்டிங்கை திரும்ப ஸ்டார்ட் செய்தார். உடனே அந்த பேய் வேஷத்திற்கு வேறொரு ஆள் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஷூட்டிங் மறுபடியும் நடந்தது. புதுசாக வந்த ஆளிடம் பாடி லாங்குவேஜ் சரியில்லை, வேறொரு ஆள் பார்த்தார்கள். அவர் நடிப்பு, டயலாக் எதுவுமே சரியில்லை. இயக்குனர் மனம் வெறுத்து போனார். இன்னைக்கு ஷூட்டிங் நடத்தி முடிக்காவிட்டால் தயாரிப்பாளர்களிடம் திட்டு வாங்கணுமே, அந்த ஆள் கண்ட மேனிக்கு திட்டுவானே, என்ன செய்யலாம்? பேசாமல் ரங்காவையே போட்டு விடலாமா? அந்த ஆளை வேறு நல்லா திட்டிட்டேனே, அதனால் என்ன, சினிமாவில் இதெல்லாம் சகஜம்தானே. உதவியை விட்டு பேசச் சொல்லலாம், அதுதான் இப்போ இருக்கிற ஒரே வழி. யோ உதவி, ரங்கா எங்கய்யா? சார், நீங்கள் தானே போக சொல்லி. ஆமாம், சொன்னேன் தான். அந்த ஆள் மேனேஜரை கால் பண்ணி அவரை உடனே செட்டுக்கு வர சொல்லியா? டைரக்டரு மன்னிப்பு கேட்டாருன்னு எடுத்து சொல்லியா? இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவர் இங்கே இருக்கிற மாதிரி பார்த்து பேசு, புரிஞ்சுதா? ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்து ரிலாக்ஸ் ஆனார் டைரக்டர். சார், அவர் மறுபடியும் அந்த டயலாக்கை பேசினார்னா என இழுத்தார். எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம் ஐயா, நீ முதல்ல அவரை இங்கே வர வைக்கிற வேலையை மட்டும் பாரு.
Okay sir. உதவி ரங்காவின் மேலாளரிடம் கால் பண்ணி விஷயத்தை சொல்லி உடனே வரச் சொன்னார். மேலாளரும் திரும்ப கால் செய்வதாக சொன்னார். அரை மணி நேரம் கழித்து அந்த பட யூனிட் ரங்காவுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு புயல் மாதிரி ரங்கா வேகமாக செட்டுக்குள் நுழைந்தார். அவர் முகம் வழக்கத்தை விட ரொம்ப பிரகாசமாக இருந்தது. மறுபடியும் அந்த படத்தில் தொடரப்போகிறோம் என்பதாலோ என்னவோ அவர் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. அவர் காஸ்டியூம் வாங்கி கொண்டு நேராக அந்த ஹால் பக்கத்தில் இருந்த மாடிப்படி ஏறி மேலே சென்று விட்டார். உதவிக்கு கூட யாரையும் கூப்பிடவில்லை. வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன சத்தமாவது போடுவார் அல்லது கொஞ்சம் பிகு பண்ணுவார் என்று நினைத்த இயக்குனர் ஜெகனுக்கு இது ஆச்சரியத்தை அளித்தது. ஷூட்டிங்கை மறுபடியும் முடுக்கிவிட்டார். சீதர் கதவை உள்ளே இருந்து திறக்க முயன்ற இடத்திலிருந்து ஷூட்டிங்கை ஆரம்பித்தார் டைரக்டர். ரங்கா பேய் வேஷத்தில் மாடிப்படியிலிருந்து இறங்கி வந்து இளஞ்சோடிகளை பயமுறுத்தி தான் நினைத்த அதே டயலாக்கை பேசினார். அந்த தடவை அவர் பேசும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. செட்டில் இருந்த அனைவரும் உணர்ந்தனர். ஒரு பேய் பேசுவது போலவே கச்சிதமாக இருந்ததை நினைத்து டைரக்டர் ஆச்சரியமடைந்தார். தான் எதிர்பார்த்ததை விட அருமையாக அந்த காட்சி அமைந்ததை நினைத்து டைரக்டர் துள்ளி குதித்தார். உடனே ரங்காவிடம் பேச நினைத்தார் டைரக்டர். அதற்குள் ரங்கா மறுபடியும் மேலே இருந்த அறைக்குள் போய்விட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்க போயிருக்கலாம் என எண்ணிக்கொண்ட டைரக்டர் அவர் மட்டும் தனியாக மாடிப்படி ஏறி ரங்கா இருந்த அறைக்குள் நுழைந்தார். அந்த ஓய்வெடுக்கும் அறை விசாலமாக இருந்தது. பின்பக்க ரூம் இருட்டாக இருந்தது. முன்பக்கம் வெளிச்சமாக இருந்த இடத்தில் டைரக்டர் நின்று கொண்டிருந்தார். சார், ரங்கா சார், எங்கே சார் இருக்கீங்க? கேட்டுக்கொண்டே பின்பக்க அறை நோக்கி முன்னேறினார். இன்னைக்கு நடிப்பில் பின்னிட்டீங்க சார். இந்த படத்தோட அடுத்த பாகத்திலையும் உங்களுக்கு தான் பேய் ரோல். ஆனால் எந்தவித பதிலும் எதிர்முனையிலிருந்து வரவில்லை. அதே நேரத்தில் கீழே உதவி இயக்குனரை கேமராமேன் கூப்பிட்டு பேசி கொண்டிருந்தார். என்னன்னு தெரியல, ரங்கா சார் வர்ற போர்ஷன் மட்டும் ஏதோ ஃபிலிம்ஸில் டிஸ்டர்பன்ஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல டெக்னிக்கல் ஃபால்டுன்னு தான் நினச்சேன். பட் புதுசாக எடுத்த அவர் வர்ற எல்லா சீன்லேயும் அவர் உருவம் மங்கலாக இருக்குது. அதுதான் ஏன்னு தெரியல. டைரக்டர் எங்கே? அவர்கிட்டயும் இதை பற்றி பேசணும். உதவி இயக்குனர் யோசித்து கொண்டு இருக்கும்போதே அவர் செல்ஃபோன் சினிங்கியது. ரங்கா சார் வீட்டுக்கு போகிற வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு ஸ்பாட்லேயே இறந்துட்டாராம். டைரக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. உதவி இயக்குனரின் செல்போன் கையிலிருந்து நழுவி தரையில் விழுந்து சிதறியது. அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு அவரும் கூடவே விழுந்தார். மேலே டைரக்டர் ஜெகன் ரங்காசாரியிடமிருந்து எந்த பதிலும் வராததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். ஒருவேளை என் மீது இன்னும் கோபம் தீராமல் இருப்பாரோ? மன்னிச்சிடுங்க சார், மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார். ஏதோ கோபத்தில் திட்டிட்டேன், ஏதாவது பேசுங்க சார். சொல்லிக்கொண்டே இருந்த அவர் பார்வையில் கீழே ஹாலில் இருந்த அதே மாதிரியே ஒரு ஃபோட்டோ சுவற்றில் தென்பட்டது. அதில் ஏற்கனவே இருந்த வயதான மனிதரின் உருவம் இப்போது இல்லை.
இது வந்து நம்ம ஸ்கிரிப்ட்லேயே இந்த ஃபோட்டோ மாதிரி இல்லையே, இந்த ஃபோட்டோ மாதிரியா இருக்குது இல்லையே. டைரக்டர் யோசித்து கொண்டிருக்கும் போதே அந்த அறையின் கதவுகள் அவர் பின்புறத்தில் இருந்து படாரென தானாகவே சாத்தி கொண்ட சத்தம் கேட்டது. அவரின் முன்பக்கமாக வயதான உருவத்தில் பேய் வேஷம் போடாமல் பேயாகவே ரங்கா!